சாமுவேலின் முதலாம் புஸ்தகம் அதிகாரம் பத்து அப்பொழுது சாமுவேல் தைலக்குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து அவனை முத்தம் செய்து கர்த்தர் உன்னை தம்முடைய சுதந்திரத்தின் மேல் தலைவனாக அபிஷேகம் பண்ணினார் அல்லவா நீ இன்றைக்கு என்னை விட்டுப் போகிறபோது பென்னியமின் எல்லையாகிய செல்சாகில் ராகேலின் கல்லறை எண்டையில் இரண்டு மனுஷரைக் காண்பாய் அவர்கள் உன்னை பார்த்து நீ தேடப்போன கழுதைகள் அகப்பட்டது இதோ உன் தகப்பன் கழுதைகளின் மேல் இருந்த கவலையை விட்டு உங்களுக்காக விசாரப்பட்டு என் மகனுக்காக என்ன செய்வேன் என்கிறான் என்று சொல்வார்கள் நீ அவ்விடத்தை விட்டு அப்புறம் கடந்து போய் உள்ள சமபூமியில் சேரும்போது தேவனைப் பணியும்படி பெத்தேலுக்குப் போகிற மூன்று மனுஷர் அங்கே உன்னை கண்டு சந்திப்பார்கள் ஒருவன் மூன்று ஆட்டுக்குட்டிகளையும் இன்னொருவன் மூன்று அப்பங்களையும் வேறொருவன் திராட்சரசமுள்ள ஒரு துருத்தியையும் கொண்டு வந்து உன்னுடைய சுக செய்தியை விசாரித்து உனக்கு இரண்டு அப்பங்களை கொடுப்பார்கள் அவைகளை நீ அவர்கள் கையிலே வாங்க வேண்டும் பின்பு பெலிசரின் தானயம் இருக்கிற தேவனுடைய மலைக்குப் போவாய் அங்கே நீ பட்டணத்திற்குள் பிரவேசிக்கையில் மேடையிலிருந்து இறங்கி வருகிற தீர்க்க தரிசிகளின் கூட்டத்திற்கு எதிர்படுவாய் அவர்களுக்கு முன்பாக தம்புரும் மேளமும் நாகசுரமும் சுரமண்டலமும் போகும் அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள் அப்பொழுது கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார் நீ அவர்களுடைய கூட தீர்க்க தரிசனம் சொல்லி வேறு மனுஷனாவாய் இந்த அடையாளங்கள் உனக்கு நேரிடும்போது சமயத்துக்கு ஏற்றபடி நீ செய் தேவன் உன்னோட இருக்கிறார் நீ எனக்கு முன்னே கில்காலுக்கு இறங்கிப்போ சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தும்படிக்கு நான் உன்னிடத்தில் வருவேன் நான் உன்னிடத்தில் வந்து நீ செய்ய வேண்டியதை உனக்கு அறிவிக்க மட்டும் ஏழு நாள் காத்திரு என்றான் அவன் சாமுவேலை விட்டு விட்டுப் போகும்படி திரும்பினபோது தேவன் அவனுக்கு வேறே இருதயத்தை கொடுத்தார் அந்த அடையாளங்கள் எல்லாம் அன்றே திறமே நேரிட்டது அவர்கள் அந்த மலைக்கு வந்தபோது இதோ தீர்க்கதரிசிகளின் கூட்டம் அவனுக்கு எதிராக வந்தது அப்பொழுது தேவனுடைய ஆவி அவன் மேல் இறங்கினதினால் அவனும் அவர்களுக்குள்ளே தீர்க்க தரிசனம் சொன்னான் அதற்கு முன்னே அவனை அறிந்தவர்கள் எல்லாரும் அவன் தீர்க்கதரிசிகளோடு இருந்து தீர்க்க தரிசனம் சொல்லுகிறதை கண்டபோது கீசின் குமாரனுக்கு வந்தது என்ன சவுலும் தீர்க்கதரிசிகளில் ஒருவனோ என்று அந்த ஜனங்கள் ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டார்கள் அதற்கு அங்கே இருக்கிறவர்களில் ஒருவன் இவர்களுக்கு தகப்பன் யார் என்றான் ஆதலால் சவுளும் தீர்க்கதரிசிகளில் ஒருவனோ என்பது பழமொழி ஆயிற்று அவன் தீர்க்கதரிசனம் சொல்லி முடிந்த பின்பு மேடையின் மேல் வந்தான் அப்பொழுது சவுளுடைய சிறிய தகப்பன் நீங்கள் எங்கே போனீர்கள் என்று அவனையும் அவன் வேலைக்காரனையும் கேட்டான் அதற்கு அவன் நாங்கள் கழுதைகளைத் போய் அவர்களை எங்கும் காணாதபடியினால் சாமுவேல் இடத்துக்குப் போனோம் என்றான் அப்பொழுது சவுலின் சிறிய தகப்பன் சாமுவேல் உங்களுக்கு சொன்னது என்ன அதைச் சொல் என்றான் சவுல் தன் சிறிய தகப்பனை பார்த்து கழுதைகள் அகப்பட்டது என்று எங்களுக்கு தீர்மானமாய் சொன்னார் என்றான் ஆனாலும் ராஜ்யபாரத்தைப் பற்றி சாமுவேல் சொன்னதை அவனுக்கு அறிவிக்கவில்லை சாமுவேல் ஜனங்களை மிஸ்பாவிலே கர்த்தரிடத்தில் வரவழைத்து இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால் நான் இஸ்ரவேலை எகிப்திலிருந்து பண்ணி உங்களை எகிப்தியர் கைக்கும் உங்களை பிடித்த எல்லா ராஜ்யத்தாரின் கைக்கும் விட்டேன் நீங்களோ உங்களுடைய எல்லா தீங்குகளுக்கும் நெருக்கங்களுக்கும் உங்களை நீங்களாக்கி ரட்சித்த உங்கள் தேவனை இந்நாளிலே புறக்கணித்து ஒரு ராஜாவை எங்கள் மேல் ஏற்படுத்தும் என்று அவரிடத்தில் கேட்டுக்கொண்டீர்கள் இப்பொழுது கர்த்தருடைய சன்னதியில் உங்கள் வம்சங்களின் படியையும் ஆயிரங்களான உங்கள் சேர்வைகளின் படியையும் வந்து நெல்லுங்கள் என்றான் சாமுவேல் எல்லாம் கோத்திரங்களையெல்லாம் சேரப்பண்ணின பின்பு கோத்திரத்தின் மேல் சீட்டு விழுந்தது அவன் பெண்ணியமின் கோத்திரத்தை அதனுடைய குடும்பங்களின்படியே சேரப்பணின பின்பு மாத்திரை குடும்பத்தின் மேலும் அதிலே கீசின் குமாரனாகிய சவுலின் மேலும் சீட்டு விழுந்தது அவனைத் தேடினபோது அவன் அகப்படவில்லை அவன் இனி இங்கே வருவானா என்று அவர்கள் திரும்ப கர்த்தரிடத்தில் விசாரித்தபோது இதோ அவன் தளவாடங்கள் இருக்கிற இடத்திலே ஒழித்துக் கொண்டிருக்கிறான் என்று கர்த்தர் சொன்னார் அப்பொழுது அவர்கள் ஓடி அங்கே இருந்து அவனை அழைத்துக் கொண்டு வந்தார்கள் அவன் ஜனங்கள் நடுவே வந்து நின்றபோது எல்லா ஜனங்களும் அவன் தோளுக்குக் கீழாய் இருக்கத்தக்க இருந்தான் அப்பொழுது சாமுவேல் எல்லா ஜனங்களையும் நோக்கி கர்த்தர் தெரிந்து கொண்டவனைப் பாருங்கள் சமஸ்த ஜனங்களுக்குள்ளும் அவனுக்கு சமமானவன் இல்லை என்றான் அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் ஆர்ப்பரித்து ராஜா வாழ்க என்றார்கள் சாமுவேல் ராஜாங்கத்தின் முறையை ஜனங்களுக்குத் தெரிவித்து அதை ஒரு புஸ்தகத்தில் எழுதி கர்த்தருடைய சந்நிதியில் வைத்து ஜனங்களையெல்லாம் அவரவர் வீட்டுக்கு அனுப்பிவிட்டான் சவுலும் கிபியாவில் இருக்கிற தன் வீட்டுக்குப் போனான் இராணுவத்தில் தேவன் எவர்கள் மனதை ஏவினாரோ அவர்களும் அவனோட கூட போனார்கள் ஆனாலும் பேலியாளின் மக்கள் இவனா நம்மை ரட்சிக்கப் போகிறவன் என்று சொல்லி அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் அவனை அசட்டை பண்ணினார்கள் அவனோ காது கேளாதவன் போல இருந்தான் சாமுவேலின் முதலாம் புஸ்தகம் அதிகாரம் பதினொன்று அக்காலத்தில் நாகாஸ் என்னும் அம்மோனியன் வந்து கீழே யாத்தில் இருக்கிற யாபேசே முற்றிக்கை போட்டான் அப்பொழுது யாபேசின் மனுஷர் எல்லாரும் நாகாசை நோக்கி எங்களுடைய உடன்படிக்கை பண்ணும் அப்பொழுது உம்மை சேவிப்போம் என்றார்கள் அதற்கு அம்மோனியனாகிய நாகாஸ் நான் உங்கள் ஒவ்வொருவருடைய வலது கண்ணையும் பிடுங்கி இதனாலே இஸ்ரேவேல் எல்லாவற்றின் மேலும் நிந்தை வர பண்ணுவதே நான் உங்களுடைய பண்ணும் உடன்படிக்கை என்றான் அதற்கு யாபேசின் மோப்பர்கள் நாங்கள் இஸ்ரவேல் நாடங்கும் ஸ்தானாபதிகளை அனுப்பும்படி ஏழு நாள் எங்களுக்கு தவணை கொடும் எங்களை ரட்சிப்பார் இல்லாவிட்டால் அப்பொழுது உம்மிடத்தில் வருவோம் என்றார்கள் அந்த ஸ்தானாபதிகள் சவுலின் ஊராகிய கிபியாவிலே வந்து ஜனங்களின் காது கேட்க அந்தச் செய்திகளைச் சொன்னார்கள் அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் சத்தமிட்டு அழுதார்கள் இதோ சவுல் மாடுகளின் பின்னாலே வயலிலிருந்து வந்து ஜனங்கள் அழுகிற முகாந்திரம் என்ன என்று கேட்டான் யாபேசின் மனசில் சொல்லிய செய்திகளை அவனுக்கு தெரிவித்தார்கள் சவுல் இந்தச் செய்திகளைக் கேட்டவுடனே தேவனுடைய ஆவி அவன் மேல் இறங்கினதினால் அவன் மிகவும் கோபம் மூண்டவனாகி ஓர் இணைமாட்டை பிடித்து துண்டித்து அந்த ஸ்தானாபதிகள் கையிலே கொடுத்து இஸ்ரோவேலின் நாடுகளுக்கெல்லாம் அனுப்பி சவுலின் பின்னாலேயும் சாமுவேலின் பின்னாலேயும் புறப்படாதவன் எவனோ அவனுடைய மாடுகளுக்கு இப்படிச் செய்யப்படும் என்று சொல்லி அனுப்பினான் அப்பொழுது கர்த்தரால் உண்டான பயங்கரம் ஜனத்தின் மேல் வந்ததினால் ஒருமனப்பட்டு புறப்பட்டு வந்தார்கள் அவர்களை பேசேக்கிலே இலக்கம் பார்த்தான் இஸ்ரேல் புத்திரரில் மூன்று லட்சம் பேரும் யூதா மனுஷரில் முப்பதனாயிரம் பேரும் இருந்தார்கள் வந்த ஸ்தானாபதிகளை அவர்கள் நோக்கி நாளைக்கு வெயில் ஏறுகிறதற்கு முன்னே உங்களுக்கு ரட்சிப்பு கிடைக்கும் என்று கீழயாத்தில் இருக்கிற யாபேஷின் மனுஷருக்குச் சொல்லுங்கள் என்றார்கள் ஸ்தானாபதிகள் வந்து யாபேஷின் மனுஷரிடத்தில் அதை அறிவித்தார்கள் அதற்கு அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள் பின்பு யாபேஷின் மனுஷர் நாளைக்கு உங்களிடத்தில் வருவோம் அப்பொழுது உங்கள் இஷ்டப்படியெல்லாம் எங்களுக்குச் செய்யுங்கள் என்றார்கள் மறுநாளிலே சவுல் ஜனங்களை மூன்று படையாக வகுத்து கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்தில் பாளையத்திற்குள் வந்து வெயில் ஏறும் வரைக்கும் அம்மோனியரை முறியடித்தான் தப்பினவர்களில் இரண்டு பேராகிலும் சேர்ந்து ஓடிப்போகாதபடி எல்லாரும் போனார்கள் அப்பொழுது ஜனங்கள் சாமுவேலை நோக்கி சவுலா நமக்கு ராஜாவா இருக்க போகிறவன் என்று சொன்னவர்கள் யார் அந்த மனுஷரை நாங்கள் கொன்று போடும்படிக்கு ஒப்புக்கொடுங்கள் என்றார்கள் அதற்கு சவுல் இன்றைய தினம் ஒருவரும் கொல்லப்படலாகாது இன்று கர்த்தர் இசரவேலுக்கு ரட்சிப்பை அருளினார் என்றான் அப்பொழுது சாமுவேல் ஜனங்களை நோக்கி நாம் கில்காலுக்கு போய் அங்கே ராஜ்யபாரத்தை ஸ்திரப்படுத்துவோம் வாருங்கள் என்றான் அப்படியே ஜனங்கள் எல்லாரும் கில்காலுக்கு போய் அவ்விடத்திலே கர்த்தருடைய சந்நிதியில் சவுலை ராஜாவாக ஏற்படுத்தி அங்கே கர்த்தருடைய சந்நிதியில் சமாதான பலிகளை செலுத்தி அங்கே சவுலும் இஸ்ரேல் மனுஷர் யாவரும் மிகவும் சந்தோஷம் கொண்டாடினார்கள் சாமுவேலின் முதலாம் புஸ்தகம் அதிகாரம் பன்னிரண்டு அப்பொழுது சாமுவேல் இஸ்ரோவேலர் அனைவரையும் நோக்கி இதோ நீங்கள் எனக்கு சொன்னபடியெல்லாம் உங்கள் சொற்கேட்டு உங்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்தினேன் இப்போதும் இதோ ராஜாவானவர் உங்களுக்கு முன்பாக சஞ்சரித்து வருகிறார் நானோ கிழவனும் நரைத்தவனுமானேன் என் குமாரர் உங்களோடு இருப்பார்கள் நான் என் சிறு வயது முதல் இந்நாள் வரைக்கும் உங்களுக்கு முன்பாக சஞ்சரித்து வந்தேன் இதோ இருக்கிறேன் கர்த்தரின் சந்நிதியிலும் அவர் அபிஷேகம் பண்ணி வைத்தவருக்கு முன்பாகவும் என்னை குறித்து சாட்சி சொல்லுங்கள் நான் யாருடைய எருதை எடுத்துக்கொண்டேன் யாருடைய கழுதையை எடுத்துக்கொண்டேன் யாருக்கு அநியாயம் செய்தேன் யாருக்கு இடுக்கண் செய்தேன் யார் கையில் பரிதானம் வாங்கிக் கொண்டு கண் இருந்தேன் சொல்லுங்கள் அப்படி உண்டானால் அதை உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன் என்றான் அதற்கு அவர்கள் நீர் எங்களுக்கு அநியாயம் செய்யவும் இல்லை எங்களுக்கு இடுக்கண் செய்யவும் இல்லை ஒருவர் கையிலும் ஒன்றும் வாங்கவும் இல்லை என்றார்கள் அதற்கு அவன் நீங்கள் என் கையில் ஒன்றும் கண்டுபிடிக்கவில்லை என்பதற்கு கர்த்தர் உங்களுக்கு எதிராக இருக்கிறார் அவர் அபிஷேகம் பண்ணினவரும் இன்று அதற்கு சாட்சி என்றான் அதற்கு அவர்கள் அவர் சாட்சிதான் என்றார்கள் அப்புறம் சாமுவேல் ஜனங்களை நோக்கி மோசேயையும் ஆரோனையும் ஏற்படுத்தினவரும் உங்கள் பிதாக்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினவரும் கர்த்தரே இப்போதும் கர்த்தர் உங்களுக்கும் உங்கள் பிதாக்களுக்கும் செய்துவந்த எல்லா நீதியான கிரியைகளை குறித்தும் நான் கர்த்தருடைய சந்நிதியில் உங்களோடு நியாயம் பேசும்படிக்கு நீங்கள் நெல்லுங்கள் யாக்கோபு எகிப்திலே போயிருக்கும்போது உங்கள் பிதாக்கள் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள் அப்பொழுது கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் அனுப்பினார் அவர்கள் உங்கள் பிதாக்களை எகிப்திலிருந்து அழைத்து வந்து அவர்களை இந்த ஸ்தலத்திலே குடியிருக்க பண்ணினார்கள் அவர்கள் தங்கள் தேவனாகிய கர்த்தரை மறந்து போகிறபோது அவர் அவர்களை ஆசூரின் சேனாபதியாகிய சிசராவின் கையிலும் பெலிஸ்டரின் கையிலும் மோவாபிய ராஜாவின் கையிலும் வெற்றி போட்டார் இவர்கள் அவர்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணினார்கள் ஆகையால் அவர்கள் கர்த்தரை நோக்கி முறையிட்டு நாங்கள் கர்த்தரை விட்டு பாகால்களையும் அஸ்தர்வத்தையும் சேவித்ததினாலே பாவம் செய்தோம் இப்போதும் எங்கள் சத்துருக்களின் கைக்கு எங்களை நீங்களாக்கி ரட்சியும் இனி உம்மைச் சேவிப்போம் என்றார்கள் அப்பொழுது கர்த்தர் எர்பாகாலையும் பேதானையும் எப்தாவையும் சாமுவேலையும் அனுப்பி நீங்கள் பயமில்லாமல் குடியிருக்கும்படிக்கு சுற்றிலும் இருந்த உங்கள் சத்துருக்களின் கைக்கும் உங்களை நீங்களாக்கி ரட்சித்தார் அம்மோன் புத்திரரின் ராஜாவாகிய நாகாஸ் உங்களுக்கு விரோதமாய் வருகிறதை நீங்கள் கண்டபோது உங்கள் தேவனாகிய கர்த்தரே உங்களுக்கு இருந்தும் நீங்கள் என்னை நோக்கி அப்படியல்ல ஒரு ராஜா எங்கள் மேல் ஆள வேண்டும் என்றீர்கள் இப்போதும் நீங்கள் வேண்டும் என்று விரும்பி தெரிந்து கொண்ட ராஜா இதோ இருக்கிறார் இதோ கர்த்தர் உங்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்தினார் நீங்கள் கர்த்தருடைய வாக்குக்கு விரோதமாய் கலகம் பண்ணாமல் கர்த்தருக்கு பயந்து அவரை சேவித்து அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்தால் நீங்களும் உங்களை ஆளுகிற ராஜாவும் உங்கள் தேவனாகிய கர்த்தரை இருப்பீர்கள் நீங்கள் கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல் கர்த்தருடைய வாக்குக்கு விரோதமாய் கலகம் பண்ணினீர்களானால் கர்த்தருடைய கை உங்கள் பிதாக்களுக்கு விரோதமாய் இருந்தது போல உங்களுக்கும் இருக்கும் இப்பொழுது கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள் என்று கோதுமை அறுப்பின் நாள் அல்லவா நீங்கள் உங்களுக்கு ஒரு ராஜாவை கேட்டதினால் கர்த்தரின் பார்வைக்கு செய்த உங்களுடைய பல்லாப்பு பெரியதன்று நீங்கள் கண்டு உணரும்படிக்கு நான் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவேன் அப்பொழுது இடி முழக்கங்களையும் மலையையும் கட்டளையிடுவார் என்று சொல்லி சாமுவேல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான் அன்றைய தினமே கர்த்தர் இடி முழக்கங்களையும் மலையையும் கட்டளையிட்டார் அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருக்கும் சாமுவேலுக்கும் மிகவும் பயந்து சாமுவேலை பார்த்து நாங்கள் சாகாதபடிக்கு உம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்தில் உம்முடைய அடியாருக்காக விண்ணப்பம் செய்யும் நாங்கள் செய்த எல்லா பாவங்களோடும் எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்ட இந்த பாவத்தையும் கொண்டோம் என்று ஜனங்கள் எல்லாரும் சொன்னார்கள் அப்பொழுது சாமுவேல் ஜனங்களை நோக்கி பயப்படாதேயுங்கள் நீங்கள் இந்த பல்லாப்பையெல்லாம் செய்தீர்கள் ஆகிலும் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் கர்த்தரை உங்கள் முழு இருதயத்தோடும் சேவியுங்கள் விலகிப் போகாதிருங்கள் மற்றபடி பிரயோஜனமற்றதும் இரட்சிக்க மாட்டாததுமாயிருக்கிற வீணானவைகளை பின்பற்றுவீர்கள் அவைகள் வீணானவைகளே கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கிக் கொள்ள பிரியமானபடியினால் கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்தை நிமித்தம் தமது ஜனத்தை கைவிடமாட்டார் நானும் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேன் ஆகில் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் இருப்பேன் அது எனக்கு தூரமாய் இருப்பதாக நன்மையும் செவ்வையுமான வழியை நான் உங்களுக்கு போதிப்பேன் நீங்கள் எப்படியும் கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிக்க களைவீர்கள் அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள் நீங்கள் இன்னும் பொல்லாப்பை செய்யவே செய்வீர்களானால் நீங்களும் உங்கள் ராஜாவும் நாசமடைவீர்கள் என்றான் அப்போஸ்தலமாகிய பவுல் தீத்துவுக்கு எழுதின நிறுவம் அதிகாரம் ஒன்று தேவனுடைய ஊழியக்காரனும் காரணம் இயேசு கிறிஸ்துவனுடைய அப்போஸ்தலனுமாகிய பவுல் பொதுவான விசுவாசத்தின்படி உத்தம குமாரனாகிய தீத்துவுக்கு எழுதுகிறதாவது பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக பொய்யுறையாத தேவன் ஆதி காலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தம் பண்ணி அதை குறித்த நம்பிக்கையை பற்றி தேவபக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும்படி ஏற்ற காலங்களிலே நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய கட்டளையின்படி எனக்கு ஒப்புவிக்கப்பட்ட பிரசங்கத்தினாலே தமது வார்த்தையை வெளிப்படுத்தினார் நீ குறைவாய் இருக்கிறவர்களை ஒழுங்குபடுத்தும்படிக்கும் நான் உனக்கு கட்டளையிட்டபடியே பட்டணங்கள் தோறும் ஏற்படுத்தும் ஏற்படுத்தும்படிக்கும் உன்னை கிரேத்தா தீவிலே விட்டு வந்தேனே குற்றம் சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியையுடைய புருஷனும் துன்மார்க்கர் என்றும் அடங்காதவர்கள் என்றும் பெயரெடுக்காத விசுவாசமுள்ள பிள்ளைகளை உடையவனுமாகிய ஒருவன் இருந்தால் அவனையே ஏற்படுத்தலாம் ஏனெனில் கண்காணியானவன் தேவனுடைய ஏற்ற விதமாய் குற்றம் சாட்டப்படாதவனும் தன் இஷ்டப்படி செய்யாதவனும் முற்கோபம் இல்லாதவனும் மதுவான பிரியம் இல்லாதவனும் அடியாதவனும் இழிவான ஆதாயத்தை இச்சியாதவனும் அந்நியரை உபசரிக்கிறவனும் நல்லோர் மேல் பிரியமுள்ளவனும் தெளிந்த புத்தியுள்ளவனும் நீதிமானும் பரிசுத்தவானும் இச்சையடக்க முள்ளவனும் ஆரோக்கியமான உபதேசத்தினாலே புத்தி சொல்லவும் எதிர்ப்பேசுகிறவர்களை கண்டனம் பண்ணவும் வல்லவனுமாயிருக்கும்படி தான் போதிக்கப்பட்டதற்கேற்ற உண்மையான வசனத்தை நன்றாய் பற்றிக் கொள்ளுகிறவனுமாய் இருக்க வேண்டும் அநேகர் விசேஷமாய் விருத்தசேதனமுள்ளவர்கள் அடங்காதவர்களும் வீண் பேச்சுக்காரரும் மனதை மயக்குகிறவர்களுமாய் இருக்கிறார்கள் அவர்களுடைய வாயை அடக்க வேண்டும் அவர்கள் இழிவான ஆதாயத்துக்காக தகாதவைகளை உபதேசித்து முழு குடும்பங்களையும் கவிழ்த்துப் போடுகிறார்கள் கிரேத்தா தீவார் ஓயா பொய்யர் துஷ்ட மிருகங்கள் பெருவயிற்றுச் சோம்பேறிகள் என்று அவர்களில் ஒருவனாகிய அவர்கள் தீர்க்கதரிசியானவனே சொல்லியிருக்கிறான் இந்த சாட்சி உண்மையாயிருக்கிறது இது முகாந்திரமாக அவர்கள் யூதருடைய கட்டுக்கதைகளுக்கும் சத்தியத்தை விட்டு விலகுகிற மனுஷருடைய கற்பனைகளுக்கும் செவிகொடாமல் விசுவாசத்திலே ஆரோக்கியமுள்ளவர்களாயிருக்கும்படி நீ அவர்களை கண்டிப்பாய் கடிந்துகொள் சுத்தமுள்ளவர்களுக்கு சகலமும் இருக்கும் அசுத்தம் உள்ளவர்களுக்கும் உள்ளவர்களுக்கும் ஒன்றும் சுத்தமா இராது அவர்களுடைய புத்தியும் மனச்சாட்சியும் இருக்கும் அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள் கிரியைகளினாலோ அவரை மறுதளிக்கிறார்கள் அவர்கள் அருவறுக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியையும் செய்ய ஆகாதவர்களுமாய் இருக்கிறார்கள்